ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தூத்துக்குடி மாவட்ட குழந்தை பாதுகாப்பு அலகில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா புற தொடர்பு பணியாளர் ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. தொகுப்பூதியமாக பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்திற்கு எட்டாயிரம் ரூபாய் தராங்க. ஸோ கொடுத்துருக்க போஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒப்பந்த அடிப்படையிலானது. இதற்கான கல்வி தகுதியை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அல்லது பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். குழந்தை சார்ந்த படிப்பு பிரிவில் சான்றிதழ் பெற்றவருக்கு பார்த்தீங்கன்னா முன்னுரிமை அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. குழந்தை சார்ந்த பணியில் ஒரு வருடம் அனுபவம் இருக்க வேண்டும். வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாற்பது வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்னா இதற்கான விண்ணப்ப படியும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பூர்த்தி செஞ்சிருங்க. பூர்த்தி செஞ்ச பிறகு தேவையான ஆவண நகல் அனைத்தையும் செல்பாட்டு செய்து பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் இணைத்து விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா மாவட்ட குழந்தை பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட குழந்தை பாதுகாப்பு அலகு, நூற்றி எழுபத்தி ஆறு முத்து சுரபி பில்டிங், மணிநகர் இரண்டாவது தெரு, பாளைய ரோடு, தூத்துக்குடி ஆறு இரண்டு எட்டு ஜீரோ ஜீரோ மூன்று என்ற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபது. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கிடுங்க. வேறு எதனா டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மீண்டும் நாம் அடுத்ததொரு வேலை வாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.